வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து கோடியக்கரை, பாயிண்ட் கேலிமர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த கோடியக்கரையில இன்னைக்கு ஒரு நாளோட மீனவர்களோட வாழ்க்கை, அதாவது கோடியக்கரைனா ஃபர்ஸ்ட் என்ன, எந்த ஊர் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த கோடியக்கரைக்கும் மீனவர்களுக்கும் ரொம்பவே ஒரு ஒரு ஈர்ப்பு உண்டுங்க. என்னன்னா வந்து வாடை சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, அது வந்து எங்களுக்கு ஒரு நாலு மாதம் க எங்கள் ஊர்லாம் வந்து ஃபைபர் போட்டு தொழிலே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு காற்றடிக்கும். காற்றடிக்கும் போது இந்த கோடியக்கரையில் வந்து போட்டை எடுத்துகிட்டு வந்து தங்கி மூணு மாதம் நாலு மாதம் தங்கி நண்டு மீன் இது எல்லாமே பிடிப்பாங்க. அந்த மீனவர்கள் இப்போ வந்து காற்று அங்கே அதிகமாக இருக்கிறதுனால வந்துட்டாங்க. வந்து இங்கே கோடியக்கரையில் மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு அவங்க வந்து மீன் பிடிக்கிறத நம்ம காமிக்கல, மீன் கரையை வந்து அந்த மீனை விற்று முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி இரவு ஒரு மூணு மணிக்கு வலை த வலை கடலுக்கு போயிட்டு மீன் நண்டு எல்லாமே பிடிச்சிட்டு வந்துட்டு இப்போ பிடிச்சிட்டு வந்த நண்டு எல்லாத்தையுமே விற்றுட்டு திரும்பவும் அடுத்த நாள் தொழில் பார்க்குறதுக்கு ஏதுவாக வலையை வந்து மறுபடியும் தெருவாக பற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அடுத்த நாள் போகும்போது ஈஸியாக நம்ம வலையை கடலில் விடுறதுக்காக வலையை வந்து தெருவாக பற்றி வைக்கணும். இதில் இருக்கும்போது வலையில் வந்து தேவையில்லாத அந்த கசாறு எல்லாம் அது இருந்துச்சு அப்படின்னா வலையிலேருந்து எல்லாத்தையுமே தனியாக எடுத்துகிட்டு வெறும் வலையை மட்டும் அப்படியே தெருவாக பற்றி வைக்கணும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகிடுங்க. அப்போ காலையில் ஒரு ஏழு மணிக்கு வலை வந்தோம் அப்படின்னா இதுக்கே ஒன்பது மணி ஆகிடும். ஒன்பது மணி ஆனதுக்கு பிறகு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வலை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஒதுங்க வைக்கணுங்க. இப்போ ஒரு முக்கியமான தகவல் வந்து, இப்போ நாங்கள் வலையில் மீ இந்த மீனில் வந்து நிறைய முள்ளெல்லாம் குத்தி வச்சுருக்கோம்ல, இது எதுக்காக குத்தி வச்சுருக்கோம் அப்படின்னுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த மீன் முள்ளெல்லாம் வந்து திருக்க மீனோட முள்ளுங்க. திருக்க மீனோட முள் உடம்புல குத்துனுச்சு அப்படின்னா ரொம்ப வலிக்கும். அப்போ ஒவ்வொரு மீனில் உள்ள முள்ளையும் உடச்சி சும்மா த கீழே தூக்கி போட்டோம் அப்படின்னா ஏதாவது நம்ம ஏதாவது நடந்து போகும்போது காலில் குத்திரும் அப்படின்னுங்கிறதுக்காக இந்த மீனில் முள் எல்லாத்தையுமே குத்தி இந்த முள்ளை அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு மண்ணில் புதைச்சிருவோம், இல்லைன்னா கடலில் தூக்கி போட்டுருவோங்க. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற மெத்தடு. அந்த முள்ளுனால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவோம். அடுத்தது நம்ம பற்றி வச்ச வலை எல்லாத்தையுமே நாங்கள் பேசுகிற ஸ்லாங் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம். அதாவது ஒரு சில வார்த்தைகள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ வலையை பற்றி வைக்கிறது அப்படின்னா வலையை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தெருவாக பற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரி அடுத்த நாளைக்கு தே தொழில் பார்க்கறதுக்கு தேவையாக எல்லாத்தையுமே எடுத்து ஒதுங்க வச்சுட்டு போட்டில் சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற வேலை என்னென்னா, கைராடு வந்து கையில் வந்து இன்ஜின் பிடிக்கிற அந்த டிரைவர் வந்து இன்ஜின் பிடிக்கிற ராடு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால இன்ஜினை கழட்டி தூக்கிட்டு பட்டறைக்கு போகணும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு தடியை வச்சு இந்த கைராடை வந்து வளைக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லாவே தெரியும் இப்போ வளைச்சதுக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்போயாவது ஒரு தடவை தாங்க இப்படி வளைப்போம். இது வந்து எப்பயுமே சரி. இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு மேக்ஸிமம் வேலை இருந்துச்சு அப்படின்னா போட்லேயே வச்சு கஞ்சி எடுத்துகிட்டு போகிற கஞ்சியை வச்சு சாப்பிடுவோம். இந்த கஞ்சி நண்டு அப்படியே உயிரோட நண்டை எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் உப்பு மட்டும் போட்டு அவிச்சு வீட்டில் வீட்டில் அவிப்போம், போட்டில் அடுப்பு இருந்தால் போட்டில் அவிப்போம். அந்த நண்டை அவிச்சு எடுத்துகிட்டு வந்து வேறு லெவலில் நம்ம பழைய சாப்பாடை சாப்பிட்றோங்க. அதோட என்ன தொட்டுக்க இருக்கோ, மீன் வறுவலோ இதுவோ என்ன வேணால் சாப்பிடுவோம். ஆனால் இந்த நண்டு அவிச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு, வெறும் நண்டை சும்மா உப்பு தண்ணியில் போட்டு கடல் தண்ணியில் போட்டு அவிச்சாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அதோட அருமை தெரியும். ஆகா, நண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட அனுபவம் கண்டிப்பாக இதோட அனுபவத்தை வந்து ஒரு நாளாவது அனுபவித்து பாருங்கள். இந்த நண்டை எங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஒரு நாள் நண்டை வந்து உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டு பாருங்களேன், உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த நண்டு கூட மோர் மோளா முழு நண்டு, இந்த நண்டை வந்து கடை நண்டுன்னு சொல்லுவோம்.
சும்மா எப்படி சாப்பிடணும், நம்ம எப்படி சாப்பிடணும்?
கடை நண்டுனா வந்து ம நண்டோட மேலே மூணு புள்ளி இருக்கும், அதை தான் வந்து கடை நண்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கடை நண்டை நல்லா அவிச்சாச்சு. அவிச்சதுக்கப்புறம் அந்த நண்டோட ஓடு, அதோட காலுனா இந்த காலோட ஓரம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையே இல்லை. அதனால் வந்து எல்லாத்தையுமே தனியாக எடுத்துகிட்டு அப்படியே நண்டை வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம் பாருங்கள். இதெல்லாம் நண்டோட வேஸ்ட்டுங்க. ஏன்னா நண்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அவிக்க மாட்டோம், அப்படியே தான் அவிப்போம். அப்படின்னுங்கிறதுனால அப்படியே நண்டில் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஆஹா, பார்க்கும்போது உண்மையாகவே யார் யாருக்கெல்லாங்களா சாப்பிட தோணுது. இதை வந்து நீங்கள் வந்து நினைப்பீங்க அப்படியே எப்படி இப்படி சாப்பிட்றீங்க, அவிச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவிச்சு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து கன்ஃபார்மாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இப்படி இப்போ காலை சாப்பாடை முடிச்சிட்டு மறுபடியும் வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா போட்டில் வந்து மற்ற வேலைகளை எல்லாத்தையுமே பார்த்துட்டு மறுபடியும் இப்போ மதிய சாப்பாடு ரெடி பண்ணணும். மதிய சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் தூங்குவோம். இல்லை டைம் இல்லை அப்படின்னா மறுபடியும் மதிய சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு வேலைகளை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ எவ்வளோ போட்டு இருக்குது பாருங்கள். இவ்வளோ போட்டுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு போட்டில் ஒரு சில போட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஒரு சில போட்டில் வேலையெல்லாம் முடியலை. ஒரு சில போட்டில் நீங்களே பாருங்களேன், எல்லா போட்லேயுமே வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த வேலையை முடிச்சுட்டு இந்த கோடியக்கரையில் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கீத்து கொட்டாயிங்க. நம்ம தென்னை மரத்தில் இருக்கும்ல கே தென்னை மட்டை, அதை வச்சு பின்னுனா கீத்து கொட்டாய் தாங்க எல்லா வீடும் இருக்கும். இப்போ அதெல்லாம் அப்படியே டெக்னாலஜி டெவலப் மாதிரி இப்போ எல்லாமே சீட்டு கொட்டாய் ஆயிடுச்சு. இந்த ஒவ்வொரு கொட்டாயும் ஒவ்வொரு போட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த போ வீட்டில் நாங்கள் முதல்ல வந்த உடனே கொட்டாயில் வந்து கரண்ட்டு கிடையாதுங்க. கரண்ட்டு வசதி இப்போ தாங்க ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு சில கொட்டாயில் இருக்குது, ஒரு சில கொட்டாயில் கரண்ட் வசதி கிடையாது. நாங்கள் முதல்ல வந்தோடனே இந்த சார்ஜர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல மொபைலுக்கு எல்லாத்துக்குமே சார்ஜ் போட்டுருவோம். சார்ஜ் போட்டு வச்சுட்டு மறுபடியும் மதிய சமையலுக்கு ரெடி பண்ணுவோங்க. இப்போ மதிய சமையலுக்கு மீனை வந்து கடற்கரை ஓரத்துலேயே மீனை வந்து நம்ம வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சில வீட்டில் வந்து இப்போ ஒரு சில வீட்டில் லேடிஸ் வந்து வந்து சமைச்சி கொடுப்பாங்க. ஒரு சில வீட்டில் வந்து லேடிஸ் வர முடியாமல் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து தங்க முடியாமல் இருக்கிறவங்க வரமாட்டாங்க. நாங்களே தாங்க சமைச்சு நாங்களே தான் சாப்பிட்டுப்போம். இந்த மாதிரி கடற்கரை ஓரத்தில் மீனை எல்லாத்தையுமே வெட்டி வச்சுட்டு இந்த மாதிரி அடுப்பில் கூட்டாஞ்சோறு மாதிரி தாங்க நம்ம இந்த வீட்டில் வந்து சும்மா அப்படியே அரட்டை அடிச்சுக்கிட்டு பசங்களோட கூட்டாஞ்சோறு மாதிரி சமைச்சு சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இப்போ அப்படியே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே மீனெல்லாம் வெட்டி கடலில் அலசி கடல் தண்ணியோடு இங்கே வந்தாச்சுங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. சாப்பாடை வடிச்சிருவான்.
ஏ சராஜா, ரெண்டு பிள்ளை பெற்ற என்னடி இப்போதான்? ஆ ஆ ஒருத்தன் சிங்கப்பூரில் கிடக்கிறான், ஒருத்தன் கைக்காம அக்கப்பில் இருக்கிறான், ஆர்பரில் கிடக்கிறான்.
நல்ல கண்டென்ட்.
நீ உன்னை பெற்று என்னடி சொல்ல, ஒரு இளவும் இல்லடியா, ஒரு தாலி கட்டின வேஸ்ட்டு. ரெண்டு பிள்ளை பெற்றான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு மேட்ரு. இதை நான் புஷ்பான காத்துறேன் அப்படி வரணும்.
இப்படி சொல்லி
தாத்தா திறந்து விடு. தண்ணி.
இது டிவியில் எல்லாம் வருமா?
ம்
முன்ன எங்கள் ஊர் புஷ்பானம் போகணும். எங்கள் ஊரில் பெரிய விரிசு இவ்வளோ விசில் இருக்கணும் திங்க வச்சு. இன்னைக்கு நைட்டு அனுப்பிடுவீங்களா?
ம்
ஆ, அது போயிருக்கும், போயிட்டுருக்கு பஸ்ஸு.
இப்போ நாங்கள் தங்கியிருக்கிற ஒவ்வொரு போட்டுக்குமே ஒவ்வொரு கொட்டாய் கொடுத்துருப்பாங்க. அந்த கொட்டாயி இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து தேவைக்கு தேவைக்கு போதுமான அளவுக்கு அந்த கொட்டாய் இருக்குங்க. உள்ளே வந்து கரண்ட் வசதி கிடையாது. மற்ற எல்லாமே சமைச்சு சாப்பிட்றதுலேருந்து தண்ணி, இந்த வசதி, சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படியே பசங்க எல்லாருமே ரொம்ப பசியோடு இருக்கிறதுனால வந்து அப்படியே ட்ரெஸ்ஸு மூஞ்சி கால் மட்டும் கழுவிட்டு அப்படியே உட்காந்து அருமையாக சாப்பிட போகிறோங்க. மீன் வறுவல், அரல் மீன் குழம்பு, அப்படியே வீடு வந்து ஒரு கீத்து கொட்டாயில் அருமையாக அமைதியான முறையில் இதாங்க. வாங்க இப்போ சாப்பிட்லாம். பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி நாங்கள் வச்சுருக்க சாப்பாட்டை எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டைம் இருந்துச்சு அப்படின்னா ரெஸ்ட் எடுப்போங்க. இல்லை அப்படின்னா சும்மா டயர்டாக இல்லை அப்படின்னா மறுபடியும் பசங்களோடு சேர்ந்து அங்கே ஒரு கட்டடம் ஒன்று இருக்கும். அந்த கட்டடத்தில் போயிட்டு வலையில் உட்காந்துக்கிட்டு நல்லா காற்றோட்டமாக பாட்டு கேட்டுக்கிட்டோ இல்லை அப்படியே அரட்டை அடிச்சுக்கிட்டோ அப்படி அப்படியே ஜாலியாக போகுங்க லைஃபு. இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற தம்பி தாங்க நம்ம வீ நம்மளை அழைச்சிட்டு வந்து நம்ம சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வாங்கண்ணே சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சு, இவர் வந்து வணிகை மீனவன் அப்படின்னுங்கிற ஒரு இன்ஸ்டா பேஜ் வச்சு சூப்பராக சின்ன சின்ன வீடியோஸ்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி சமையல் வந்து வணிகை மீனவன் டீம் தாங்க. தம்பி இந்த வீடியோ நீ எப்படியுமே பார்த்துக்கிட்டு இருப்ப, கண்டிப்பாக வந்து உனக்கு ஒரு நன்றி தம்பி. இன்றைய நாள் சிறப்பாக நான் இருந்துச்சு. அப்படியே சிறப்பாக நம்மளும் தேவையான அளவுக்கு சாப்பாடு போட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே வச்சு அருமையாக சாப்பிட்டாச்சுங்க.
அப்படியே அருமையான சாப்பாடு சாப்பாடு எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு அப்படியும் மறுபடியும் அப்படியே கிளம்பி ரெஸ்ட் எடுக்கிறவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஈவினிங் அந்திக்கு அந்திப்பாடுன்னு சொல்லுவோம். அந்திப்பாடு வலை வலை தள்ளுறவங்களும் இருக்காங்க. இல்லை மறுபடியும் அதே தொழில் பார்க்கணும் அப்படின்னா நைட்டு ஒரு மூணு மணி ரெண்டு மணி வரையும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி போகிறவங்களும் இருக்காங்கங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கடற்கரைக்கு போகும்போது ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு சீனுங்க. நீங்களே பாருங்களேன். இப்போ நம்ம கோடியக்கரை கோடியக்கரையில் வந்து தொழில் பார்க்குறோம். இதை மாதிரி அந்த கோடியக்கரையிலேயே சொந்த ஊர் போட்டுலாம் இருக்குங்க. இதை வந்து மாங்கொட்டை போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கோடியக்கரையில் உள்ள பூர்வீகமாக கோடியக்கரையை சொந்த ஊராக வச்சுருக்காங்கல்ல. நாங்கள்லாம் வந்து வெளியூர்லேருந்து கோடியக்கரையில் வந்து இந்த மூணு மாதம் தங்கி தொழிலை பார்ப்போம். அவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து சொந்த ஊர். இந்த போட்டும் ஒரு சில போட்டுகள் வரும் போகும். இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் அப்படியே நின்று அப்படியே பார்த்துக்கிட்டு இப்படியே தாங்க டைம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அழு அழுவாத அழுவாத அழுவுனா நான்
கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். கண்டிப்பாக உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.
என்ன வேலை இருக்கு?